அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கொடியா பகுதியில் நிற்கிறோம். ஸோ இவங்களுக்கான இந்த வீட்டு திட்டத்தை வந்துட்டு நாங்கள் செஞ்சு கொடுத்துருந்தோம். அதை வந்துட்டு கையளிக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தோம். கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இந்த வீட்டை வந்துட்டு நாங்கள் இவங்களுக்கு கட்டி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அக்காவோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இட வயசுலேயே வந்துட்டு ஹார்ட் அட்டாக்கால ஹார்ட் அட்டாக்கால வந்துட்டு இறந்து போயிட்டார். ஸோ இறந்து போனால் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள், அக்கா தான் வீட்டு வேலை செஞ்சு இந்த குடும்பத்தை பார்த்து கொண்டு இருந்த டைமில் ஒரு குடிசை வீட்டில் வாழ்ந்து இருந்தவா, எந்த வித வசதியும் இல்லாமல் எங்களை கண்டாக்ட் பண்ணி முடிஞ்சா அந்த வீட்டை கொஞ்சம் திருத்தி தாங்க அப்படின்னு சொல்லி தான் அக்கா கேட்டவா. ஆனால் நாங்கள் அக்காவுக்கு இவ்வளவு பெரிய வீட்டையே வந்துட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கட்டி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அக்கா அந்த வீட்டுக்கான வயரிங் வேலையும் நாங்கள் செஞ்சு கொடுத்து சேம் டைம் அக்காவோட ரெண்டு பொம்பளை பிள்ளைகள்ட்ட எதிர்காலத்தையும் வந்துட்டு கருத்தில் கொண்டு ரெண்டு பேர்ட்ட பேர்ல, அதாவது அவங்களோட பதினெட்டு வயசுல எடுக்கக்கூடிய மாதிரி ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் அண்ட் வந்துட்டு மூன்று லட்சத்தி இருபதனாயிரம் வந்துட்டு நாங்கள் டிபாசிட் பண்ணியிருக்கோம். சில பேர் யோசிப்பீங்க அவங்களோட டீட்டெயில் ஒன்றும் இதில் இல்லை அப்படின்னு சொல்லி. எங்களோட எஸ்கே பிளாக் யூடியூப் சேனல்ல வந்து போயிட்டு அடிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அதாவது வந்துட்டு யார் எவ்வளோ காசு அனுப்பியிருந்தாங்க என்ன அப்படின்ற சகல டீட்டெயிலும் வந்துட்டு நாங்கள் டீட்டெயிலாக ஆட் பண்ணியிருப்போம். ஸோ இதில் வந்துட்டு இந்த ஷார்ட் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணாமல் அதில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியும். சார் தானே? அப்போ சந்தோஷம். எங்களுக்கு நன்றி இல்லை, ஓகே, எங்களுக்கு நன்றி இல்லாட்டும் பரவாயில்லை.
உங்களுக்கு நன்றி. ஐயோ, உங்களால எனக்கு முதல் உதவி கிடைச்சது.
ஸோ தந்த எல்லாருக்குமே சரி, ஓகே, அப்போ
இவ்வளவும் கிடைச்சது உங்களால.
சரி, சந்தோஷம். அப்ப எல்லாருக்குமே நன்றி சார். நான் கிட்டத்தட்ட வந்து இருபது லட்சம் ரூபாய்க்கும் மேலதிகமான உதவியை வந்து நாங்கள் உங்களுக்கு செஞ்சிருக்கோம். ஸோ காலத்துக்கும் நீங்கள் அதை நல்ல மாதிரி பயன்படுத்திக் கொள்வோம். இந்த ரெண்டு சர்டிஃபிகேட்டையும் கவனமாக வச்சுக்கொள்வோம். இது இந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட். ஒரு கிழமையால கால் பண்ணுவாங்க, போயிட்டு எடுங்க. சரி தானே? ஓகே, சந்தோஷம். அனைவருக்கும் வணக்கம். நான் கிருஷ்ணா. அன்றைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடிகாமம் தவசிகுளம் பகுதிக்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து தங்கச்சியோட மகன், அதாவது இந்த மூன்று வயசு தம்பிக்கு வந்து பிளட் கேன்சர் தெரியும், வந்து ரத்த புற்றுநோய் உண்மையிலே வந்து மிகவுமே ஒரு கொடிய நோய். இப்போ தங்கச்சிக்கே தெரியாது வந்துட்டு பிள்ளைக்கு இப்படி ஆகும்னு சொல்லி. இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா வந்துட்டு சரியான மாதிரிக்கு கஷ்டப்படுறாங்க. இவங்கள்ட்ட ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருமளவில் வந்துட்டு யாருமே ஹெல்ப் பண்ண இல்லை, வெளிநாட்டில் சொல்ல யாருமே இல்லை. ஏன்னா அவங்களோட அம்மா வந்துட்டு வீட்டு வேலை செஞ்சு பார்க்குறாங்க. அதே மாதிரி தங்கச்சியோட ஹஸ்பண்டும் வந்துட்டு ஏதோ கூலி தொழில் செஞ்சு வந்துட்டு பார்க்குறாரு. அப்போ வந்துட்டு இங்கேருந்து மகரகம் ஹாஸ்பிட்டலில் போகிற நியாயமான காசு வந்துட்டு தேவைப்படும்ன்றது உங்க எல்லாருக்குமே வந்துட்டு தெரியும். ஸோ அந்த வகையில் தங்கச்சி எங்களை கண்டாக்ட் பண்ணி கேட்டதுக்கு நாங்கள் இன்றைய தினம் நாங்கள் வந்து பார்த்து எங்களுடைய இனிஷியல் ஹெல்ப்பாக வந்துட்டு முதலாவதாக நாங்கள் வந்து ஒரு லட்சம் ஒன்று கொடுக்குறோம். இதுக்கு பிறகு வந்துட்டு நிலைமையில பார்த்து நாங்கள் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம் தங்கச்சி. சரியா? எப்படி இது யார் தந்தது, அப்புறம் வந்துட்டு இதில் அந்த அமௌண்ட் வந்து கரெக்டாக இருக்குதா அப்படின்ற விஷயங்களை வந்து நீங்கள் எங்களை யூடியூப் சேனலில் எஸ்கே விளாக்ல வந்துட்டு ஃபுல் வீடியோ பார்க்கலாம். அதை பார்க்காம நெகட்டிவாக வந்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணாதீங்க யாருமே. வந்துட்டு தெளிவாக பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் அதில் வந்துட்டு பார்க்கலாம். ஸோ தங்கச்சி சந்தோஷமா உங்களுக்கு?
உங்களுக்கு உதவி செய்த கொஞ்சம் thanks சொல்ல வேண்டாம். அவங்க இப்படி அமௌண்ட்டை தந்தது பெரிய சந்தோஷமா இருக்குது எங்களுக்கு. இந்த பதினேழாம் தேதி போனதுக்கு சரியாக கஷ்டப்பட்டாங்க. என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் கஷ்டப்பட்டதுக்காக அந்த அக்கா உதவி செய்ததுக்கு பெரிய நன்றி. எனக்கு சந்தோஷமா இருக்குது.
ஓகே அம்மா,
அப்பா எங்களுக்கும் நாங்கள் ஒரு அம்பியோ கஷ்டப்பட்டுட்டோம். இப்போ அவ தந்தது சரியான நன்றி. ஏன்னா நாங்கள் இப்போ எத்தனை வீடு கேட்டிருப்போமே, எங்களுக்கு போகிறதுக்கு வசதி இல்லாத கஷ்டம் அங்கே வந்து.
ஓகே, அப்ப சந்தோஷம். நாங்கள் எப்பயுமே கூட இருப்போம். இந்த முறை போயிட்டு வாங்க, போயிட்டு வந்து எங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் டைம் நாங்கள் பார்ப்போம், பார்த்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவோம். சரியா? ஸோ இதை முடிச்சுக்கொள்ளும் வந்து மறுபடியுமாக இந்த ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு செஞ்சது சுவிஸில் இருக்கக்கூடிய ஒரு அக்கா ஒருத்தங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து நன்றியை சொல்லிக்கொண்டு முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய். அண்ணன் என்ன வேலை செஞ்சவர்?
வாகனங்கள் வச்சு ஓட்டினார், டிப்பர் ஓ ஓ
வாகனங்கள் வச்சு ஓடினார். உங்களோட சொந்த வாகனமும் எல்லாம் உங்களோட.
ஒரு டிப்பர் இந்த லீஸ் முடிய விட்டு திருப்பி அந்த டிப்பரை லீஸ் போட்டு அந்த காருண்ட பிரச்சனை அவாட்ட கொடுத்து மீட்டி எடுத்து கொண்டு முத்தத்துல விட லீஸ் கொம்பனிக்காரன் வந்து தோண்டு போயிட்டான். இப்படி இப்படி படிப்படியே இவர் எல்லாம் மீண்டது எல்லாத்தையும் திருப்பி இழக்க வலிக்கிட்டேன். எல்லாமே இழந்து கடைசி அடிமட்டத்துக்கு வந்து பூச்சியத்துக்கு வந்துட்டேன். வந்தோடனே இப்ப ஆளுக்கு வருத்தமும் வந்துட்டுது. வருத்தம் வாரத்துக்கு காரணம் இவர் அது இழந்ததெல்லாம் யோசிக்க வலிக்கிட்டு.
இந்த வீடியோ ஒரு நல்ல உதாரணமா இருக்கணும். நல்லா இருக்கிற எவருமே நீங்க வந்து நல்லா இருக்கக்குள்ள இதுதான் வாழ்க்கைன்னு நினைச்சிடாதீங்க. ஒரு நொடியில மாறுற வாழ்க்கை தான் மனசுட்ட வாழ்க்கை. அப்பா படுத்துருக்கிற என்ன கதையை காணலன்னு பார்த்தா அப்பாவுக்கு மூச்சும் வரையில பேச்சும் வரையில, அதோட அப்பா அந்த படம் முடிஞ்சு. அப்ப நீ நல்லா இருக்கக்குள்ள நீங்கள் அழிக்க நினைக்க கூடாது எதையுமே. என்ன
ஒரு லட்சம் ரூபாய்
ஒரு லட்சம் இருக்குது என்ன
நான் இப்ப எத்தனையோ தரம் வந்து ஆட்டோ காசு கூட கொடுக்கல, எல்லாம் கடன்ல இருக்கு. அதை கூட நான் இதுல தான் கொடுக்கணும். இனி ஆஸ்பத்திரிக்கு வரணும். எனக்கு இது பெரிய உதவி. நீங்களும் என்ன கடவுள் மாதிரி உதவி செய்திருக்கிறீங்க, உங்களுக்கும் நன்றி.
கஷ்டப்பட்டு இருக்கிறோம் என்று போட்டேன்னா எல்லாருமே எனக்கு காரணம் இருக்கிற மாதிரி தானே செய்கிறவர்.
வேலை தான் அதாவது
அவர் நிக்கிறதுக்கான சொல்லல. பதினாறு வயசுல கல்யாணம் கட்டினா அவரும் எப்படி என்ன அம்மா வந்து சொல்லு கேட்காம வந்தது அது புள்ளி என்ன. ஆனா யாருக்கும் நான் சொல்லுவேன், பதினாறு வயசுல கல்யாணம் கட்டாதீங்க. எந்த நிலைமையை வந்து பார்த்தா தான் தெரியும். ரெண்டு குழந்தை பெத்தோன்னு இங்க வந்து கஷ்டப்படணும், சாப்பிடாம கிடப்போம். ஒரு நேரம் தானே சாப்பிடுவேன் உண்மையாவே.
உங்களை அவர் வந்து என்ன வேலையை போறார்?
கூலி வேலையை தான். இந்த மழை என்ன கூலி கூலி வேலை. இப்ப இங்க இருந்து தையிட்டிக்கு தானே போறேன். சைக்கிளும் இல்லை இவகிட்ட. இங்க இருந்து பஸ்ல உங்க பஸ்ல அது மழை வந்தா பஸ்ஸும் இல்லை, அடிக்காம நடந்தாங்க வரணும்.
நீங்க உங்களோட டாய்லெட் தேவையில்லைங்க யூஸ் பண்றது.
காட்டுக்கு தானே போகணும்.
அதெல்லாம் சரியான ஒரு டேஞ்சரான ஒரு விஷயம். என்ன எங்கள்கிட்ட எந்த ஒரு உதவி உங்களுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னா என்ன உதவி நீங்க எங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க?
தனியா போயில கேட்டா டெய்லி நான் கேட்குறேன்.
சரி, அப்போ இப்போ உங்களுக்கு மெயினாக இப்போ நீங்கள் மெயினாக கேட்குற வந்து ஒரு டாய்லெட் இருந்தாலே உங்களுக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்குமான்னு என்ன? தங்கச்சிக்கும் வந்துட்டு இந்த ஆரம்ப கட்டமான ஒரு சிறிய உதவி பணத்தை வந்துட்டு நான் தர்றேன். சரி, நான் எந்த காசுல தரேன் தங்கச்சி. அடுத்த கட்ட உதவியாக வந்துட்டு பார்ப்போம். இப்போ இன்றைக்கு வந்துட்டு உங்களுக்கு சைக்கிள் ஒன்றுக்கு வந்துட்டு காசு வந்துட்டு போகணும் தான் நம்ம வந்தேன். மற்ற என்ன சொன்னால் உங்களுக்கு நாங்கள் டாய்லெட் வந்து நீங்கள் கேட்டு தானே, நான் உங்களுக்கு கட்டி தரேன். சரி தானே?
இந்த வீட்டுக்கு வயரிங் இருக்கு.
கரண்ட் எடுக்கலாம்.
வயரிங் வேலை சாமான் செய்தபடியாக வரும், சைக்கிளும் நிற்கும் தான்.